அப்புறம் அப்படிதான் இருக்கும்.
ICC T20 World Cup 2026 இன்னைக்கு இந்தியா விளையாண்ட மொத மேட்ச் இந்தியாவுக்கு கிடைச்ச வெற்றி சாதாரண வெற்றி இல்லைங்க, இது ஒரு மிகப்பெரிய வெற்றி.
தெரியலக்கா எனக்கு யாருமே எனக்கு கேட்கல.
நம்ம வந்து சொல்லியே ஆகணும். எதனால அப்படி சொல்ற, வான்கேடல இன்னைக்கு நடந்த இந்த மேட்ச்ல இந்தியாவுக்கு ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, இந்திய கிரிக்கெட் ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கு இன்னைக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து உருவாக்குனாங்க.
ஆமா நான் உள்ள மத்தவங்கெல்லாம் வந்து
எஸ்பெஷலி வந்து அமெரிக்கா அணி இந்த மேட்ச்ல இப்படி ஒரு சம்பவத்தை வந்து பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
மணி
இந்தியாவோட டாப் ஆர்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்ம சொப்பனமா இருந்தாங்க. இந்தியாவுக்கு இப்படி ஒரு சவால் நிறைந்த அணியா இன்னைக்கு யூஏ மாறிருக்காங்க.
ஒரு அண்ணாவுக்கா என்னன்னு தெரியலையே.
இந்தியாவுக்கு ஒரு மரண பயத்தை இன்னைக்கு வந்து காமிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஆகணும் யூஎஸ்ஏ.
உள்ள
இதெல்லாம் மீறி இன்னைக்கு இந்த சவால்கள்லாம் தாண்டி எப்படி இந்திய அணி இந்த வெற்றியை பதிவு பண்ணாங்கன்னு தான் இந்த வீடியோல நம்ம தெள்ள தெளிவா பார்க்க வந்திருக்கோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்களேன் நண்பர்களே.
க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனா
ICC T20 World Cup 2026 India விளையாண்ட இன்னைக்கு மொத மேட்ச்ல இந்தியாவுக்கு மரண பயத்தை காமிச்சிருக்காங்க.
ஆ
பிளஸ் அமெரிக்கா அணி, பிளஸ் இன்னைக்கு டாஸ் வின் பண்ண அமெரிக்கா நாங்க வந்து ஃபர்ஸ்ட் பவுல் பண்றோம் அப்படி ஒரு டிசிஷனை எடுத்தாங்க.
புரியல.
வான்கேட பிச்சில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி மேல அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது.
அக்கா.
எஸ்பெஷலி அபிஷேக் சர்மா 0 ரன்னுக்கு விக்கெட்டை விட்டாரு. பிளஸ் அதோட மட்டும் நிக்கலங்க, இந்தியாவோட டாப் ஆர்டர் எல்லாமே கொலாப்ஸ் ஆனாங்க. எஸ்பெஷலி ஒரே ஓவர்ல 3 விக்கெட் வந்து இழந்தாங்க.
பார்வை கம்மியா இருக்காட்டுக்குக்கா.
வந்து இஷான் கிஷன் விக்கெட்டு, திலக் வர்மா விக்கெட்டு, அடுத்த பாலே வந்து பார்த்தீங்கன்னா சிவம் துபே அப்படின்னு ஒரே ஓவர்ல 3 விக்கெட் டக்கு டக்கு டக்குன்னு 3 விக்கெட் இழந்து இந்தியா 6 ஓவருக்கெல்லாம் வெறும் 46 ரனுக்கு 4 விக்கெட் இழந்து தத்தளிச்சுட்டு இருந்தாங்க.
தூர பார்வை. இவங்கதான் கம்பல்சரி எப்படி? ஆ பார்த்து வேலை செய்யுங்க. கம்பல்சரி செய்யற
பிளஸ் அது அவங்க விக்கெட்டை எடுத்ததெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷால்பக் அவரு தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் டெரிஃபிக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து வெளிப்படுத்தினார்.
கடவுள் இருக்காரு
பிளஸ் அதுக்கப்புறம் இந்தியா கம்பேக் பண்ணுமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் இந்தியா கிட்ட இருந்து அந்த இந்தியாவோட கேப்டன் சூரியகுமார் யாதவ் மட்டும் வந்து தனியாளா நின்று போராட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அவரு மட்டும் இன்னைக்கு வந்து ஒரு அதிரடியை காமிக்கல அப்படின்னு வச்சுங்க.
நீ எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க பாரு சத்யாக்கா.
பிளஸ் இந்தியா இன்னைக்கு அவ்வளவுதாங்க முடிஞ்சிருக்குன்னு சொல்லி ஆகணும்.
அதான் சத்யாக்கா.
பிளஸ் அவரு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா 49 பாலுக்கு 83 ரன் அடிச்சாரு. மற்றபடி யாரும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு இன்னிங்ஸ்ல பெரிய லெவலில் ஒரு இன்னிங்ஸ்ங்கிறத அடிக்கல. அக்ஷர் பட்டேல், ஹார்திக் பாண்டியா, சிவம் துபே அப்படின்ட்டு ரிங்கு சிங் யாருமே பெரிய லெவல் இன்னிங்ஸ்ங்கிறது கொடுக்கவே இல்லை.
ஆமா ஆமா.
எல்லாம் வந்தாங்க, வந்த வேகத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு பால் 2 பால் நின்று பெவிலியன் நின்று திரும்பி போயிட்டே இருந்தாங்க.
அப்புறம் திருப்பி இருக்காங்க.
இந்தியா கடைசி வரைக்கும் ஒரே ஒரு ஒத்தாளு ஒன் மேன் ஆர்மி மாதிரி இன்னைக்கு வந்து நம்மளோட சூரியகுமார் யாதவ் வந்து அவர் ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்தியாவுக்கு ஒரு ஃபைட்டிங் ஸ்கோர் வந்து செட் பண்ணாரு.
அவங்கதான் ஒழுங்கா எடுக்கலன்னு சொல்லிடுவாங்க சத்யாக்கா. ஆமா. தான் ஒழுங்கா இருக்கணுமா அன்னையும் அவளை வந்து போய் கம்ப்ளைண்டே பண்ணிட்டு போயிடும்.
161 ரன் அடிக்கிறதுக்கு இன்னைக்கு சூரியகுமார் யாதவ் கடுமையா வந்து போராடினாருன்னு சொல்லி ஆகணும். ஓகே, நமக்கு பவுலிங்லேயே தான் வந்து அமெரிக்கா வந்து சிம்ம சொப்பனமா இருந்தாங்க. பேட்டிங்லயாவது வந்து எப்படி இருக்க போறாங்க, பிளஸ் பேட்டிங்லயாவது நம்ம பசங்க கொஞ்சம் வேற லெவல் இன்டென்ட் காமிப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது செகண்டிங் பேட்டிங் பிடிக்க வந்த அமெரிக்காவுக்கு வந்து நம்ம பசங்க பவுலிங்ல ஒரு மிரட்டல் பர்ஃபார்மன்ஸுங்க அதை கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
இவங்க எழுதி கொடுத்தாங்க. போன வருஷம் இவங்க வரல சத்யாக்கா. அவங்களுக்கு பேர் இல்ல. அப்ப போன வருஷம் அப்பதான் பச்சைமுத்து இருந்துச்சு பத்தியாக்கா?
ஆனா சிராஜ் ஸ்டார்டிங்லேயே 2 விக்கெட் எடுத்தாரு. பிளஸ் அது மட்டும் இல்லாம ஹர்தீப் சிங் ஒரு விக்கெட் எடுத்து வெறும் 13 ரன்னுக்குலாம் 3 விக்கெட் இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க.
பச்சைமுத்து அந்த லட்சுமி அப்பதான் உள்ள வந்தது. அதனால வந்து விட்டாங்க.
பிளஸ் அமெரிக்க அணி அப்பா எப்பாடான்னு பெருமூச்சு விட்டு நிக்கிறதுக்குள்ள அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வந்து விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சாங்க அமெரிக்க அணி.
நமக்கு தெரியல.
குமார் அண்ட் கிருஷ்ணமூர்த்தி இவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பார்ட்னர்ஷிப்புங்கிறத பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்படியே பொறுமையா விளையாண்டாங்க. ஸ்டார்டிங்ல ஒரு 3 விக்கெட் விட்டதுக்கு அப்புறம் பிளஸ் ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சாங்க. ரன்ஸ் வராட்டியும் பரவாயில்ல, நாங்க விக்கெட் ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சாங்க. பிளஸ் 10 ஓவருக்கு அப்புறம் மறுபடியும் அவங்களோட விஸ்வரூபம் வந்து வெளிப்பட ஆரம்பிச்சு 10 ஓவருக்கு அப்புறம் அவங்க அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2 பேருமே டக்கு டக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஸ்கோரோட வேகம் வந்து பார்த்தீங்கன்னா மளமளன்னு உயர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இவங்களோட விக்கெட்டை எப்படியாவது எடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி குமாரோட விக்கெட்டை எடுத்தாரு. பிளஸ் அதுக்கப்புறம் அக்சர் பட்டேல் உள்ள என்ட்ரி கொடுத்து பிளஸ் பேக் டு பேக் 2 wicket Krishnamurthy அப்படிங்கிற விக்கெட்டை எடுத்தது மட்டும் இல்லாம பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்து இந்தியாவை கேமுக்குள்ள கொண்டு வந்தாருங்க. அப்பாடா அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு விடுறதுக்குள்ள மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா சிவம் அவரும் இந்தியா பவுலிங் யூனிட்டை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாரு. கடைசி வரைக்கும் அவரோட போராட்டம் இருந்தது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவங்களால வந்து பாத்தீங்கன்னா வின்னிங்கிறது பெற முடியாத ஒரு அந்த வெற்றி கனியை வந்து நம்ம பசங்க தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி ஆகணும். கடைசியில ஓவராலா அவங்களால வந்து பாத்தீங்கன்னா கடைசியா அமெரிக்கால பாத்தீங்கன்னா 132 ரன் மட்டும் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சது. 20 ஓவர் முடியல 8 விக்கெட் இழந்தாங்க. கடைசியில இந்திய அணி 29 ரன் வித்தியாசத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு த்ரில் வெற்றியை தான் பெற்றிருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா கடைசி நிமிடம் வரைக்கும் வந்து அமெரிக்கா நமக்கு ஒரு திக் திக் நிமிடமாவே இருந்துட்டாங்க. பிளஸ் பேட்டிங்ல தான் மிரச்ச, பவுலிங்ல தான் மிரட்டினாங்கன்னு நம்ம வந்து பார்த்தோம். ஆனா பேட்டிங்லயும் பாத்தீங்கன்னா அதுக்கு மேல மிரட்டி இந்தியாவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு டெரிஃபிக் இப்படி எப்படிதான் வேர்ல்டு கப்ல ஒரு சின்ன ஒரு கத்துக்குட்டி அணி அப்படின்னு யாரையுமே நினைக்க கூடாது அப்படின்னு இன்னைக்கு வந்து அவங்க வந்து காமிச்சிருக்காங்க. பிளஸ் அதனால வேர்ல்டு கப் முன்னாடி மொதல் மேட்ச் இந்தியாவுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ச் அமைஞ்சது இந்தியாவுக்கு ஒரு நல்லதுன்னு சொல்லி ஆகணும். இனி வந்து எந்த ஒரு அணியும் வந்து சாதாரணமா எடை போடக்கூடாது, எதுவுமே சின்ன அணி கிடையாது. பிளஸ் கிரிக்கெட்ல என்ன வேணுமாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா தான் இன்னைக்கு மேட்ச் வந்து செம்மையா இருந்தது. பிளஸ் இந்தியா பீக் ஃபார்ம்ல இருந்த இந்தியா 300 ரன் இன்னைக்கு அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இந்தியா இன்னைக்கு 100 ரன் அடிப்பாங்களா அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க அமெரிக்க அணி.
1000த்துல 200 தான் இருக்குது. பக்கத்துல இருக்கிறாங்க.
பிளஸ் இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ், சூரியகுமார் யாதவ் பர்ஃபார்மன்ஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அமெரிக்கா நமக்கு தண்ணி காமிச்சாங்க இன்னைக்கு கிரவுண்ட்ல. பிளஸ் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டிங் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.
ஆ சரி.
Bye bye friends.